Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் கடந்த வாரம் பெய்த கனமழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பல்வேறு பகுதிகளில் பெரும் பாதிப்பை பொதுமக்கள் சந்தித்தனர். மழை முடிந்து ஒரு வார காலம் ஆகிய பின்பும் இன்னும் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் வடியாமல் துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு அவல நிலையானது நிலவி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை பாளையங்கோட்டையில் தன் தனியார் கல்லூரி முன்பு உள்ள விளையாட்டு மைதானத்தில் மழை நீரானது தேங்கியுள்ளது. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீச துவங்கியுள்ளது. மேலும் கொசுக்களாலும் விஷ பூச்சிகளாலும் பல்வேறு சிரமத்திற்கு அப்பகுதி மக்கள் ஆளாகி வருகின்றனர். உடனடியாக அதனை அப்புறப்படுத்த வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சியின் மண்டல தலைவர் பேராட்சி கண்ணன் தலைமையில் பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் வை கோபால் அவர்களின் முன்னிலையில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரியின் எதிரில் உள்ள மைதானத்தில் முட்டளவு தண்ணீர் பெருகி டெங்கு காய்ச்சல் வருவதற்குரிய வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு பேர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு வீடு இடிந்து சேதமாகி இருக்கிறது. இதை பலமுறை மாநகராட்சிக்கு தகவல் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை. செவி சாய்க்காத மாநகராட்சியையும் செயல்படாத மாநில அரசையும் கண்டித்து பாளை மேற்கு மண்டல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மண்டல தலைவர் பேராட்சி கண்ணன் அவர்கள் வழிகாட்டுதலுடன் மண்டல துணைத் தலைவர் தாமரை சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று டான்ஸ் கல்லூரியின் முன்பில் மாபெரும் மறியல் போராட்டத்திற்காக பொதுமக்கள் ஆதரவுடன் மக்களுக்காக மக்களுக்கான போராட்டத்தை கையில் எடுத்தோம். அப்பொழுது காவல்துறையின் துணை ஆய்வாளர் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து, தயவு செய்து நீங்கள் மறியல் போராட்டம் செய்ய வேண்டாம், இன்று மாலைக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததோடு உடனடியாக மாநகராட்சியில் காளிமுத்து என்ற அதிகாரியை தொடர்பு கொண்டு அவரிடமும் கூறி எங்களுக்கு உறுதியளித்தார். அதன் பேரில் காவல்துறையின் ஒத்துழைப்போடு நாங்கள் யாருக்கும் சிரமம் கொடுக்க வேண்டாம் என்ற காரணத்தினால் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தார்மீக அடிப்படை உரிமையின்படி இந்த போராட்டத்தை நடத்தி மாலை நாலு மணி வரை நாங்கள் பொறுத்திருக்கிறோம். அதற்குள் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நாளை காலையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் எங்கள் மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய தயாசங்கர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெறும் என்பதை பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வை கோபால், மாவட்ட தலைவர், பிரச்சார பிரிவு, பாரதிய.
இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையின் வேண்டுதலுக்கு இணங்க அந்த போராட்டமானது கைவிடப்பட்டது. இருப்பினும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த போராட்டத்தில் மண்டல பொதுச் செயலாளர் கிருஷ்ணன், மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் முப்பத்தி நான்காவது வார்டு சுப்பிரமணியன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் கிளை தலைவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தின் முடிவாக உடனடியாக அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் பேச்சியம்மாள் தகவல் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாமன்ற உறுப்பினர் பேச்சியம்மாள் உடனடியாக ஜேசிபி மூலமாக அப்பகுதியில் உள்ள தண்ணீரை அகற்றும் பணியை மேற்கொண்டார். இந்த பணியை மேற்கொண்ட மாமன்ற உறுப்பினருக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் அப்பகுதி மக்கள் நன்றியை தெரிவித்தனர்.